அனைவருக்கும் வணக்கம். நான் சங்கீதா, ஜெய்ப்பூர்லேருந்து பேசுகிறேன். ஏஎல்பி ஜோதிடம் அக்ஷய லக்ன பத்ததி, லக்னம் வளர்கிறது. உயர்திரு ஐயா pothuvudaimoorrthy அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த ஏஎல்பி ஜோதிடம் ஒரு அற்புதமான ஜோதிட கிளாஸுங்க. நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஐயா சொல்கிறது பாயிண்ட் என்னென்னா, வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வேணும். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தம், உங்கள் குழந்தைங்களுக்கு உங்களை விட யார் நல்லது பண்ண முடியும், இந்த கான்செப்ட் தான் வருது. ஸோ நம்ம நான் இந்த கிளாஸ் முடித்ததுனால ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், என்னை போல் இருக்கிற ஒவ்வொரு அதாவது லேடிஸும் கண்டிப்பாக இந்த கிளாஸ் நம்ம அட்டன் பண்ணணுங்க. ஏன்னா நம்ம கூட நிறைய நடந்துட்டுருக்கிறது, சில டைமில் நம்மளுக்கு நிறைய கேள்விகள் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த கேள்விக்கு அத்தனைக்கும் இதில் விடை கிடச்சிருங்க இந்த கிளாஸில். பயப்படாதீங்க, நீங்கள் எவ்வளோ பேசிக்காக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு வந்து இந்த கிளாஸ் என்ட்ரி பண்ணதையுமே அறுபத்தி நான்கு வீடியோஸ் கொடுத்துட்றாங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் நம்ம ஒவ்வொன்றா பார்த்தோம்னாவே, ஈவன் நமக்கு ராசி நட்சத்திரம்லாம் நிறையா தெரியலன்னா கூட அந்த அறுபத்தி நான்கு வீடியோவை நம்ம முதல்லயே ஓவர்வியூ பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா ஒரு முழுஸ் முழுசாக ஒரு புரிதலும் தெளிவும் வந்துருங்க. அதுக்கப்புறம் கிளாஸ் ஒவ்வொரு நாளும் மற்றதெல்லாம் டீச்சர்ஸ் டீச்சர்ஸை பற்றி சொல்லணுன்னா அற்புதங்க. ஒவ்வொரு டீச்சர்ஸும் ஒரு ஒரு நாளும் மூணு மணி நேரம் கிளாஸில் அப்படியே உங்களுக்கு மைண்டில் நம்மள அறியாமையே அதை ஃபீட் பண்ணிடுறாங்க. அதுதான் உண்மை. அடுத்தையும் மீறி நம்ம கிளாஸில் கற்றுக்கிட்டது ஏதாச்சும் நான் எனக்கு புரியல அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஒவ்வொரு கோச்சும் கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்கள் ஒவ்வொரு நாளும் டவுட்ஸு எனக்கு இது புரியலங்கும்போது அவங்க கோச் ஒவ்வொருத்தருக்கும் அனைத்து கோச்சுகளுக்கும் நான் இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஆத்மார்த்தமாக. ஏன்னா அந்த கோச் அவங்களும் ஆசிரியர்கள் போலவே அவங்களும் நல்லா நம்மளுக்கு புரிய வச்சிடுறாங்க. அப்புறம் சாஃப்ட்வேருங்க, சாஃப்ட்வேரில் அவ்வளோ அருமையாக ஒரு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நம்மளோட டேட்டெல்லாம் போட்டு முன்னாடி போய் பின்னாடி போய் பார்க்குறது, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதுவும் கிளாஸ்லேயே உங்களுக்கு முழுசாக சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம். அப்புறம் எல்லாத்தையும் மீறி வாழ்க்கை கல்விங்கிறத ஒவ்வொரு நாளும் நம்ம என்னென்ன ஃபேஸ் பண்ணுறோம், அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், நம்ம அறியாமல் நம்ம பண்ணுற தவறுகள் என்னென்ன, இது அத்தனையும் அவரு அப்படியே ஈஸியாக சொல்லி கொடுத்துட்றாங்க. போகிற போக்கில் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அவங்க நம்மளுக்கு புரிய வச்சிடுறாங்க. ஸோ நம்மளை நாமளே இன்ட்ராஸ்பெக்ட்னு சொல்லுவோம் பாருங்கள், அதை நம்மளால் பண்ணிக்க முடியுங்க. நம்ம என்ன பண்ணுறோம், ஏது பண்ணிகிட்ருக்குறோம், என்ன பண்ணணும், எங்கே தவறு நடந்தது, பிளானட்ஸ் வழியாகவும் சரி நம்ம மூலமாகவும் சரி, ஸோ பெரிய புரிதல் வந்துடுங்க. இந்த கிளாஸை முடித்தாவே உங்களுக்கு டக்குன்னு நீங்கள் ஒரு பன்னெண்டு வருஷம் ஆன்மீக பயணத்தில் இருந்து பரிணாம வளர்ச்சி அடைங்கிற அந்த ஒரு பக்குவத்தை இந்த பதினஞ்சு நாளில் உங்களுக்கு இந்த கிளாஸில் கொடுத்துட்றாங்க. வேறு என்னங்க வேணும்? நான் இதை கண்டிப்பாக பதிவிடுறேங்க. அப்புறம் கர்மா கிளாஸ்னு ஒன்று எடுப்பாங்க பாருங்கள். அப்பா கண்டிப்பாக நீங்கள் வாங்க, அதை அனுபவமாக அனுபவிச்சாதாங்க புரியும். ஒரு ஐஸ்கிரீம் நம்ம சாப்பிட்டோம்னா இது இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொன்னாலாம் புரியாதுங்க. அது நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா தான் அது புரியும். ஸோ கண்டிப்பாக அனைவரும் வாங்க. இந்த கிளாஸ் மூலமாக உங்களுக்கு நல்லது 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 மட்டுமே நடக்குங்க. உங்களுக்கு ஒரு அதை நீங்கள் அனுபவிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். ஆனால் இந்த தருணத்தில் ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கும் அனைத்து மூத்த குருமார்களுக்கும் கோச் அவர்கள் அனைவருக்கும் அப்புறம் இந்த சிஸ்டத்தின் மூலமாக ஒவ்வொரு இயங்குகிற ஒவ்வொருத்தருக்கும் நான் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றிகள் பிரபஞ்ச தன் தந்தையே, நன்றிகள் நன்றிகள் நன்றிகள். நீம் கரோலி பாபாவுக்கு நன்றி. எனது குருவுக்கு ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தருக்கு மனமார்ந்த நன்றிகளை நான் இந்த தருணத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி நன்றி.